இந்திய அரசாங்கமோ இந்திய பிரதமரோ இந்திய இராணுவ தளபதியோ யாருமே இது வரைக்கும் பாகிஸ்தான் மீது போர் என்று சொல்லவே இல்லை. அதற்குள்ளாக இந்த பாகிஸ்தான் இராணுவத்தை சார்ந்த ஆயிரத்தி இருநூறு இராணுவ வீரர்கள் ராஜினாமா செய்து ஓடிவிட்டார்கள் என்ற செய்தி வந்திருக்குது. அது மட்டுமல்லாம இவர்களது முக்கிய தளபதி சொல்லாமல் கொள்ளாமல் நாடு விட்டு நாடு சென்று விட்டதாகவும் தகவல். இவ்வளோ உயிர் பயம் இருக்கிற உங்களுக்கு எதுக்கு துப்பாக்கி? எதுக்கு இந்த பயங்கரவாதத்தனம்? எதுக்கு இந்த தீவிரவாதத்தனம்? ஏன் உங்களோட துப்பாக்கி அப்பாவி பொதுமக்கள் மீது மட்டும்தான் சுடுமா? இந்திய இராணுவர்கள் மீது சுடாதா? இவ்வளவு பயம் இருக்கிற உங்களுக்கு காஷ்மீர் சுதந்திர போராட்டம் ஒரு கேடா? இந்த கேள்வி வருமா வராதா? இந்த ஊடுருவி வந்து மட்டும் தான் நீ சண்டை போடுவியா? எல்லை ஓரமாக நின்று நெஞ்சுக்கு நேராக நின்றுலாம் சண்டை போட மாட்டியா? பொதுமக்களை மட்டும்தான் நீங்க கொல்லுவீங்களா? இவ்வளவு பயம் இருக்கிற உங்களுக்கு இராணுவம் என்ற ஒரு நிலை எதற்கு? இராணுவ தளபதி என்ற ஒருவர் எதற்கு? பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு எதற்கு? போர் என்று இல்லாமலேயே உங்களை இவ்வளவு பயமுறுத்துது இந்திய அரசுன்னு சொன்னா, நாளைக்கு போர் என்று வந்து விட்டால் உலக வரைபடத்துல பாகிஸ்தான் இருக்கும்? இருக்காது. நான் இவ்வளவு பேசுறேன்ல, இப்ப கீழே கமெண்ட்ல வந்து பாருங்க, வாந்தி எடுப்பானுங்க பாருங்க. யாரு? பாகிஸ்தானுக்கு ஆதரவா வந்து வாந்தி எடுப்பான். நான் பாகிஸ்தானுக்கு வந்து முட்டு கொடுப்பான். கீழே வருவான் பாருங்க, கமெண்ட்ல வருவான் பாருங்க. வந்து என்ன நீ அப்படி பேசிட்ட, நீ பாகிஸ்தான் ஐயா இப்படி பேசிட்டு வந்து வாந்தி எடுப்பான் பாருங்க. மொத்த தேச விரோதி கீழே வந்து வாந்தி எடுப்பான் பாருங்க. நான் பேசுவது பாகிஸ்தான் இராணுவத்தை புறமுதுகிட்டு ஓடும், பயந்து ஓடும் பாகிஸ்தான் இராணுவத்தை பத்தி பேசும்போது கீழே கமெண்ட்ல வருவான், தேச துரோகிகள் வருவான், தேச விரோதிகள் வருவான், பாகிஸ்தானுக்கு சொம்படிக்கும் தேச தீவிரவாதிகள் வருவான். கமெண்ட்ல பாருங்க எவ்வளவு பேர் வருவான்னு பாருங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்ப்பவங்க கமெண்ட்டுக்குள்ள போய் எத்தனை பேர் வாந்தி எடுக்கிறான்னு பார்த்து அந்த வாந்தி எடுப்பவனெல்லாம் என்ஐஏக்கு தகவல் சொல்லுங்க. நான் நிறைய பேரோட தகவல் அனுப்பிச்சிருக்கிறேன், நீங்களும் தயவு செய்து தகவல் அனுப்புங்க. புறகு முதுகிட்டு ஓடும் பாகிஸ்தான் இராணுவமே உனக்கு எல்லை தாண்டிய தீவிரவாதம் ஒரு கேடா என்று நான் கேட்கிறேன். இந்திய அரசாங்கமோ இந்திய பிரதமரோ இந்திய இராணுவ தளபதியோ யாருமே இதுவரைக்கும் பாகிஸ்தான் மீது போர் என்று சொல்லவே இல்லை. அதற்குள்ளாக இந்த பாகிஸ்தான் இராணுவத்தை சார்ந்த ஆயிரத்தி இருநூறு இராணுவ வீரர்கள் ராஜினாமா செய்து ஓடிவிட்டார்கள் என்ற செய்தி வந்திருக்குது. அது மட்டுமல்லாம இவர்களது முக்கிய தளபதி சொல்லாமல் கொள்ளாமல் நாடு விட்டு நாடு சென்று விட்டதாகவும் தகவல். இவ்வளோ உயிர் பயம் இருக்கிற உங்களுக்கு எதுக்கு துப்பாக்கி? எதுக்கு இந்த பயங்கரவாதத்தனம்? எதுக்கு இந்த தீவிரவாதத்தனம்? ஏன் உங்களோட துப்பாக்கி அப்பாவி பொதுமக்கள் மீது மட்டும்தான் சுடுமா? இந்திய இராணுவர்கள் மீது சுடாதா? இவ்வளவு பயம் இருக்கிற உங்களுக்கு காஷ்மீர் சுதந்திர போராட்டம் ஒரு கேடா? இந்த கேள்வி வருமா வராதா? இந்த ஊடுருவி வந்து மட்டும் தான் நீ சண்டை போடுவியா? எல்லை ஓரமாக நின்று நெஞ்சுக்கு நேராக நின்றுலாம் சண்டை போட மாட்டியா?
பொதுமக்களை மட்டும்தான் நீங்கள் கொல்லுவீங்களா? இவ்வளவு பயம் இருக்கிற உங்களுக்கு இராணுவம் என்ற ஒரு நிலை எதற்கு? இராணுவ தளபதி என்ற ஒருவர் எதற்கு? பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு எதற்கு? போர் என்று இல்லாமலேயே உங்களை இவ்வளவு பயமுறுத்துது இந்திய அரசுன்னு சொன்னா, நாளைக்கு போர் என்று வந்து விட்டால் உலக வரைபடத்துல பாகிஸ்தான் இருக்கும்? இருக்காது. நான் இவ்வளவு பேசுறேன்ல, இப்ப கீழே கமெண்ட்ல வந்து பாருங்க, வாந்தி எடுப்பானுங்க பாருங்க. யாரு? பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வந்து வாந்தி எடுப்பான். நான் பாகிஸ்தானுக்கு வந்து முட்டு கொடுப்பான். கீழே வருவான் பாருங்க, கமெண்ட்ல வருவான் பாருங்க. வந்து என்ன நீ அப்படி பேசுற, நீ பாகிஸ்தான் ஐயா இப்படி பேசுற, வந்து வாந்தி எடுப்பான் பாருங்க. மொத்த தேச விரோதி கீழே வந்து வாந்தி எடுப்பான் பாருங்க. நான் பேசுவது பாகிஸ்தான் இராணுவத்தை புறமுதுகிட்டு ஓடும், பயந்து ஓடும் பாகிஸ்தான் இராணுவத்தை பத்தி பேசும்போது கீழே கமெண்ட்ல வருவான் தேச துரோகிகள் வருவான், தேச விரோதிகள் வருவான், பாகிஸ்தானுக்கு சொம்படிக்கும் தேச தீவிரவாதிகள் வருவான். கமெண்ட்ல பாருங்க எவ்வளவு பேர் வருவான்னு பாருங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்ப்பவங்க கமெண்ட்டுக்குள்ள போய் எத்தனை பேர் வாந்தி எடுக்கிறான்னு பார்த்து அந்த வாந்தி எடுப்பவனெல்லாம் என்ஐஏக்கு தகவல் சொல்லுங்க. நான் நிறைய பேரோட தகவல் அனுப்பிச்சிருக்கிறேன், நீங்களும் தயவு செய்து தகவல் அனுப்புங்க. புறகி முதுகிட்டு ஓடும் பாகிஸ்தான் இராணுவமே, உனக்கு எல்லை தாண்டிய தீவிரவாதம் ஒரு கேடா என்று நான் கேட்கிறேன்.